மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே நடைபெற்ற நலமான பெண்கள் வளமான குடும்பம் என்ற ஸ்வஸ்த் நாரி சக்ஷத் பரிவார் அபியான் திட்டத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சுகாதார முகாம்களில் பெண்களுக்கு இலவசமாக சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை நோய், இதயம் சார்ந்த நோய்களுக்கு சிறப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சிறப்பு முகாம் தங்களுக்கு மிகவும் பேருதவியாக இருந்தது என்று கர்ப்பிணி தாய்மார்கள் தெரிவித்தனர்.
மருத்துவமனையில எனக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. இங்க ஸ்கேன் எல்லாம் நல்லா எடுக்கிறாங்க. எக்கோ, இசிஜி எல்லாமே நல்லா எடுக்கிறாங்க. எங்களுக்கு கரெக்டா எல்லா பெனிஃபிட்டும் எல்லாமே தராங்க. அதே மாதிரி டெலிவரி டைம்ல வந்து எங்களை ஆம்புலன்ஸ்ல கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு போய் பத்திரமா வீட்டுல வந்து விட்டு 600 கையில கொடுத்து எங்களுக்கு அனுப்புறாங்க. நல்ல பெனிஃபிட் தான் இது.
நலமான பெண்கள் வளமான குடும்பங்கள் மருத்துவ முகாம் நடக்கிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் இங்க நடக்கிறது. Scan, echo, ECG, blood test இப்படி எல்லா டெஸ்டும் இங்க நடக்கிறது. இந்த டெஸ்ட் இங்க இல்லைன்னா நாங்க ஸ்டான்லி, RSR இப்படி பல இடங்கள்ல தேடி அலையணும். ஸ்கேன்லாம் இங்க நடக்கிறதுனால எங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எங்களுக்கு வண்டி வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுறதும் 600 ரூபாய் பணமும் கையில கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறது எங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லா இருக்கு.
விவசாயம், மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக விளங்குகிறது என்றும், இயற்கை வேளாண்மைக்கு தமிழக அரசு இந்த நிதியாண்டில் ரூபாய் 2000 கோடி ஒதுக்கியுள்ளது என்று சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் மாவட்ட அளவிலான அங்கக வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கினை அமைச்சர் நாசர் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் திரூர் வேளாண் அறிவியல் மையம், மணலி சென்னை உர நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை வேளாண் துறைகளின் சார்பில் காட்சிப்படுத்தப்பட்ட அரங்குகளை அமைச்சர் பார்வையிட்டு இயற்கை வேளாண் வழிகாட்டி கையேட்டினை வெளியிட்டு விவசாயிகளுக்கு வேளாண் பொருட்கள் மற்றும் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கி வைக்கும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மு. பிரதாப் தலைமையில் மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு கலை நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்து 250க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், போதையில்லா திருவள்ளூர் மாவட்டத்தை கொண்டு வருவதற்காக பல்வேறு முயற்சிகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை, மாநகர காவல் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், மாவட்டத்தின் அனைத்து சோதனை சாவடிகளிலும் 24 மணி நேரமும் போதைப் பொருட்கள் வேறு மாவட்டங்களில் இருந்தோ அல்லது வேறு மாநிலத்தில் இருந்தோ வருகிறதா என்று மாநகர காவல் மற்றும் மாவட்ட காவல்துறை விழிப்புடன் கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் மக்கள் போதைப் பொருள் குறித்த குறைகளை உடனே ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு என்ற செயலி மூலம் தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம் எனவும் ஆட்சியர் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றியம் மேல்மடம்பேடு ஊராட்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் நடைபெற்ற தூய்மை இயக்கத்தினை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் முன்னிலையில் தொடங்கி வைக்கும் விதமாக அரசு அலுவலகங்கள் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திருக்க கழிவுப் பொருட்களை அகற்றும் பணிகளை மேற்கொண்டனர். தொடர்ந்து அங்கன்வாடி மையங்கள் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திருக்க கழிவுப் பொருட்களை அகற்றி அமைக்கப்பட்டுள்ள சமையலறை கூடத்தை பார்வையிட்டு வீடு வீடாக சென்று குப்பை கழிவுகளை சேகரிக்கும் பணிகளையும் மேற்கொண்டனர். மேலும் மாணவ மாணவியர்களுடன் தூய்மை உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு தூய்மை திருவள்ளூர் செயலி அறிமுகத்தினையும் தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு கவச உபகரணங்களை அமைச்சர் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பால்வளத்துறை சார்பில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம் மற்றும் காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து நடத்தும் பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன விழிப்புணர்வு கருத்தரங்கு முகாமினை மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பேசுகையில், காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் 24,800 பால் உற்பத்தியாளர்கள் மூலம் 515 சங்கங்களில் நாளொன்றுக்கு 1,30,000 லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படுகிறது. ஒன்றிய கூட்டுறவு சங்க உற்பத்தியாளர்களிடம் உள்ள 32,000 கால்நடைகளின் தரம் உயர்த்தவும், தீவன முறைகள் நவீன அறிவியல் பூர்வமாக செயல்படுத்தி அதிக பொருள் ஈட்டவும், பால் உற்பத்தியாளர்களின் பொருளாதாரம் உயரும் வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றும், ஆவினுக்கு அதிக பால் வழங்கி அரசின் திட்டங்களில் பயன்பெற வேண்டும் எனவும் ஆட்சியர் தெரிவித்தார்.